ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி ஒரு உங்களுக்கு ஹட்ராக்கான வீடியோ. எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன இருக்கோ எல்லாமே இன்றைக்கி பார்க்கலாம். மாடி தோட்டமே போய் ரொம்ப நாளாச்சு. எல்லா செடிகளும் காஞ்சி போய் எடுத்து எல்லாம் போட்டுட்டேன். பாருங்கள், பப்பாளி நல்லா பழமாக இருக்குது, பழுத்திருக்குது. அதை பறிக்கணும். அதெல்லாம் அப்புறமா பறிச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் இதோ பாருங்கள், கொய்யாக்காயெல்லாம் எல்லாம் எவ்வளோ பிஞ்சு எவ்வளோ இருக்குது பாருங்கள் நம்ம தோட்டத்தில். வாங்க, இன்னும் என்னென்ன அறுவடை இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ட்ராகன் ஃப்ரூட் வந்து செம்மையாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 7-8 மாதம் யூடியூப் தொடங்கி ஒரு 3 மாதம் பத்து நான் அந்த செடி வச்சேன். ஒரு அவ்வளோ சின்ன குட்டி செடியாக இருந்தது, இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. ட்ராகன் ஃப்ரூட்டு நல்லா வந்துட்டுருக்கு. இந்த வருஷம் பூ பூக்குதான்னு பார்க்கலாம். இது நிறைய படர்ந்த பிறகு தான் பூ காய் எல்லாம் வைக்குமா. இது ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுக்கிறேன். வைக்கும்போது பெரிய பாட்டில் வச்சுடுங்க. நீங்கள் சின்னதாக வைக்கவே இன்னும் பெருசாக வளர்ந்துருக்கும். ஆனால் சின்னதாக வைக்கவே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து இவ்வளோ பெருசு வளர்ந்துடுச்சு பாருங்கள். மாடி மேலே இந்த கனகாம்பரம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் எவ்வளோ. இப்போது அந்த வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கவே ஒரு பூவும் இல்லாத இருந்தது. இப்போ இவ்வளோ பூ வந்திருக்கு. இன்றைக்கி இதெல்லாம் பறித்தா ஒரு அரை முழம் பூ கிட்டே இருக்கும். அந்த மாடி தோட்டத்தில் இந்த ஒரு செடிக்கே இவ்வளோ இருக்குது. மற்ற செடிங்கெல்லாம் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை, எல்லாம் காஞ்சிட்டு இருக்குது, சரியாக இல்லை. இது மட்டும் இவ்வளோ இருக்குது பாருங்கள். 7 டேஸ் ரோஸ் வந்து ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூ பூக்கும் கொத்து கொத்தாக. அந்த வெயிலுக்கு எல்லாம் காஞ்சி போயிட்டு இப்போ தான் ஒரு அப்படியே தளிர் வந்து உடனே மொட்டு வச்சிடுச்சு பாருங்கள். வந்து சொன்னோம் இல்லைங்களா, நிறைய செடிங்க இருக்குது, எல்லாம் போயிடுச்சு, ஸ்பாயில் ஆகிடுச்சு. 9 வருஷமாக வச்ச செடி உடஞ்சி போயிடுச்சின்னு சொன்னோம் பாருங்கள். எல்லாம் உடஞ்சி போய் திரும்பவும் எடுத்து கட்டி வச்சு தளிர் செம்மையாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ தான் அரும்பும் வருது. ஆனால் இது அப்படியே இருந்துச்சுன்னா போன வருஷம் காவடிக்கு எங்களோட தோட்டத்தில் இருக்கிற பூவே இந்த செடி பூவே சரியாக போச்சு. இந்த வருஷம் பூவே இல்லாத போச்சு. அது ரொம்ப மனம் கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெரிய செடி வேஸ்ட்டாக உடஞ்சி போயிடுச்சு, காற்றுல அடித்து உடஞ்சி போயிடுச்சு. எடுத்து கட்டினதில் இந்த கிளையெல்லாம் காஞ்சிருக்கு. இந்த கிளையெல்லாம் இது போனதெல்லாம் இப்போ அப்படியே கிடக்கட்டும். மறுபடியும் அது ஏதோ இந்த மாதிரி தளிர் வந்திருக்கு இல்லையா, அதோடவே இந்த செடி இருந்தால் கொஞ்சம் மேலே வர்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த செடியெல்லாம் இந்த காஞ்சதெல்லாம் எடுத்து போட வேணாம், இதோட ஒட்டி மேலே வரும். ஏன்னா கீழே வேர் இது மேலே வந்திருக்கு இந்த செடி.
அதனால் திரும்பவும் தளிர் வந்துச்சு, பெருசாக வந்துடும் செடி. வெட்ட வெட்ட தழைக்கும் செடிங்கெல்லாம். இருந்தாலும் இந்த வருஷம் பூவுக்கு உடனே கிடைக்காம போயிடுச்சுன்றது தான் கஷ்டம் எனக்கு. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு மே மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த செடியில் எவ்வளோ மொத்தம் இந்த ஒரு செடிக்கே கொள்ளை அறுவடைன்னு போட்டுட்டு இருப்பேன் பார்த்தீங்களா? அந்த செடி தான் இது. பூத்து முடிஞ்சு எல்லாத்தையும் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே திரும்பவும் தளிர் விட்டு நான் ப்ரூனிங் பண்ணி தளிர் விட்டு வந்த ஒரு செடிங்க இது. இதில் பாருங்கள் எப்படி திரும்பவும் எவ்வளோ கொல்லை கொல்லையாக அரும்புங்க இருக்குது. எவ்வளோ இதை வந்துரு வச்சுருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? அதை பாருங்கள், அந்த அளவுக்கு பூ பூக்குது எல்லா செடியுமே. இனிமே வந்து நீங்களே பார்ப்பீங்க. நான் எவ்வளோ போன வருஷம் எவ்வளோ உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு இந்த வருஷமும் பூக்கும், நல்லா பூக்கும் பூவு. நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கணும். நான் அப்பப்போ உங்களுக்கு வீடியோ போடுறேன், அதன்படி செஞ்சுக்கோங்க. பூ பூத்து முடிஞ்சிச்சுன்னா அது இந்த மாதிரி பூ பூக்குது இல்லையா, இது பூத்து முடிஞ்சு காஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ இப்படி கிள்ளி போட்டுடணும். அப்புறம் மொத்தம் பூத்து முடிஞ்சு இது எல்லாமே பூத்து முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அப்படியே ப்ரூனிங் பண்ணி விட்டுடணும். மொத்த ப்ரூனிங் பண்ணிட்டிங்கன்னா திரும்ப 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 வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடிக்க அடிக்க அப்படியே வந்துட்டுருக்கும். நீங்களே பாருங்கள். இதை பாருங்கள், இது எல்லாம் நான் ப்ரூனிங் பண்ணி விட்டது தான் பார்த்தீங்களா? இவ்வளோ இருக்குது. இது வந்து மொத்தம் எந்த வீடியோவும் பழைய வீடியோ வச்சுக்கல, எல்லாம் எனக்கு ஸ்டோரேஜ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்போ எவ்வளோ பூத்தது இப்போ எவ்வளோ பூக்குதுன்னு உங்களுக்கு போடுறதுக்கு கூட வசதி இல்லை. எல்லாம் அந்த செல்லு இந்த இதில் ஸ்டோரேஜு அவ்வளோ இருக்க மாட்டேங்குது, அதனால் வேஸ்ட்டாக போயிடுது எல்லாமே. அப்போக்கும் இப்போக்கும் பார்க்க முடியல. இந்த யூடியூப்பில் அது எடுத்து பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது எனக்கு. அவ்வளோ தூரம் போயிட்டு வியூ பண்ணி பார்க்கணும். இதில் ஸ்டோரேஜ் இது இருந்துச்சுன்னா எடுத்து பார்ப்பேன். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதிலே கனகாமரமும் இருக்குது. இந்த இதிலே இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் பூ வந்து கடையில் போய் வாங்காமல் உங்களோட தோட்டத்துலேருந்தே எடுத்து நீங்கள் இது பண்ணிங்க. ஆர்கானிக்காக எல்லா உரமே இதுக்கு வந்து நான் எந்த கெமிக்கல் உரமும் கொடுக்கறதில்ல, எல்லாமே ஆர்கானிக் உரங்க தான் கொடுக்குறேனே. கொடுத்து தான் என் செடிங்க இவ்வளோ பூத்து குலுங்குது. நீங்கள் பார்க்குறீங்க, என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் வந்து எப்படி ஆர்கானிக்காக எல்லா உரங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் நல்லா. பாருங்கள், இது மாதிரி நீங்களும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு ரோஸு 7 டேஸ் இது பூத்துச்சுன்னா 7 நாள் 8 நாள் கூட இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சா 2 வாரம் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது, அப்படியே ஒன்றும் ஆகாமல் ஒரு துளி கூட கொட்டுறதில்ல. இது போல் ஒரு செடி வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாம் அக்கா இப்போ உங்கள் செடியெல்லாம் பூ பூக்குதா, யூடியூப்பில் அவ்வளோ பூ பூக்குதே எல்லோரும் கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இப்போ வந்துட்டு இருக்குது. கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கவே எல்லாமே தளிர் வச்சு வந்துட்டுருக்கு. இனிமேல் வரும் பாருங்கள், உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், நேற்று பூ பறிக்கவே இல்லை. இந்த கொள்ளை அழகை நீங்களே தான் பார்க்கணும். பாருங்கள் எப்படி கொட்டிகிட்டு இருக்குன்னு. எக்கச்சக்கமான பூ இருக்குது பாருங்கள். இது வந்து 3 மாதமாக பூத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியில், இந்த ஒரு செடியிலேயே 3 மாதமாக பூத்துட்ருக்கு பூவு. இன்னமும் பூத்துட்டே தான் இருக்குது. நீங்களே பார்த்துட்டே தான் இருக்கீங்க. நான் ஒரு 4 வாரம் ஆச்சு அறுவடை வீடியோ முல்லை அறுவடை போட்டு. இன்றைக்கி தான் மறுபடியும் எடுக்கிறேன். கீழே வந்தது இது பாருங்கள். இப்போ கீழவும் இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். என்னோடய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு தேவையில்லாத எந்த ஒரு வீடியோவும் போட மாட்டேன் நான். இதை இந்த மாதிரி பிரித்து போட்டுருங்க, பூத்து முடிஞ்சது. தேவையில்லாமல் எந்த வீடியோவும் போட மாட்டேன். கொஞ்சம் இங்கே எல்லாமே நீங்களே பாருங்கள். இப்போ தான் காட்ட போகிறேன் உங்களோட மெயின் பிக்சர். கரெக்டாக பார்த்துக்கோங்க. என்னோடய வீடியோவில் இது மாதிரி அழகு அழகாக தான் போடுவேன். இந்த பாருங்கள், திரும்ப ஒரு தளிர் வந்து இது வந்து வேர் கீழேருந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கொடி உங்களுக்கே தெரியுது. இது வந்திருக்கு பாருங்கள். கீழவும் பூக்குது, மேலேவும் பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், நேற்று ஒரு நாள் நான் பறிக்கலை பூவு. எங்கள் மருமக பறிச்சுக்குவாங்க. அவங்க கொஞ்சம் வேலையாக வெளியே போயிட்டாங்க. அதை நான் பறிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லாமல் நான் விட்டுட்டேன். இப்போ வந்து பறிக்க முடிஞ்ச அளவுக்கு பறிக்கிறேன், முடியாதது எங்கள் மருமக பறிச்சுக்குவாங்க. எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இது நான் பறிக்கிறதில்ல, இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பூ வருதுன்னு போடுவேன். என்னால் பறிக்க முடியறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து பறிக்க முடியாமல் எல்லாமே எங்கள் மருமக தான் பறிப்பாங்க. அப்படி இப்போ நான் பறிக்கும், அவங்க பறிக்காத வர்ற அன்றைக்கி இது மாதிரி அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதுதான் என்னோடய மாடி தோட்டம்.
புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியாது. 8 கிலோ 9 கிலோ கத்திரிக்காய் பறிப்பேன் நான். அவ்வளோ கத்திரிக்காய் பறித்து நிறைய பேர் ஆர்கானிக்காக இருக்கிறதுனால எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு நிறைய பேர் கேட்டு வாங்கியிருக்காங்க. எனக்கே பத்தாத போயிடுச்சு. இப்போ எனக்கு ஒரு கத்திரிக்காய் இல்லை, அந்த அளவுக்கு எல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. வெயிலுக்கு எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. நாற்று விட்ருக்கேன், மறுபடியும் நடணும். அது எப்பப்போ நட்டால் என்னென்ன வருன்றதை நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அதன்படி செய்யுங்க. பாருங்கள் எப்படி பூத்துருக்கு. இது வந்து கலர் சாமந்தி ஃப்ரெண்ட்ஸ். செம்ம செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், அரை கிலோ பூக்கு வரும். இந்த ஒரு செடியோட பூவே அரை கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு செடி வைங்க. மாடி மேலே எல்லாம் இந்த வெயிலுக்கு இப்படி ஆயிடுதுன்னே நான் வீடியோ எடுக்கும். நல்லா செடிங்க நல்லா இருக்கிற செடிங்களை கூட நான் வந்து எடுக்க முடியறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒர்க் இருக்குது எனக்கு. அந்த ஒர்க்கை பார்க்கறதுக்கு எனக்கு சரியாக போகுது. அதனால் என்னால் வந்து எடுக்க முடியறதில்ல வீடியோவே. இதோ இன்றைக்கி வெயில் இல்லை, கொஞ்சம் இந்த நேரத்துக்கே வெயிலாக இருக்கும். இன்றைக்கி வெயில் இல்லை, அதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்து இதை காட்டுறேன். இப்போது காட்ட முடியுது. இது பாருங்கள், இது எல்லாம் ப்ரூனிங் பண்ணி நல்லா பூ மொட்டு வைக்க வர்றது. இந்த வெயிலில் இது இப்படி கருகி போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ ப்ரூனிங்கே பண்ணாமல் விட்டுட்ருக்கேன். மழை வந்ததுமே ப்ரூனிங் பண்ணிவிடுவேன். அப்புறமா கொத்து கொத்தாக பூ பூக்கும் பாருங்கள். உங்களுக்கே காட்டினேன், வீடியோவும் போட்டிருக்கேன். நிறைய கொத்து கொத்தாக வச்சுருக்கு. கீழே ப்ரூனிங் பண்ணது வெயில் கம்மியாக இருக்குது, நல்லா வந்திருக்கு. அது தளிர் விட்டு பூ பூக்க போகுது, அந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. மாடி மேலே ப்ரூனிங் பண்ணாலும் வெயிலோட தாக்கம் அதிகமாக வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பூ இருக்குது, வேஸ்ட் அது. அது பூத்தாலும் தவ்ளோ காம்பு வச்சு கட்டுற அளவுக்கு கூட இருக்க மாட்டேன்னுது, அந்த அளவுக்கு ஆகி போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது குட்டியாக. அதனால் இப்போ ப்ரூனிங் பண்ண வேணாம். நான் எந்தெந்த டைமுக்கு ப்ரூனிங் பண்ண சொல்கிறேனோ அந்த டைமுக்கு ப்ரூனிங் பண்ணுங்கள். இது வந்து பட்டன் ரோஸு. இது ப்ரூனிங் பண்ணி இதில் களை செடிங்கெல்லாம் நிறைய இருந்தது, எடுத்து க்ளீன் பண்ணி வச்சேன். நல்லா வந்துட்டுருக்கு இப்போது பாருங்கள் இவ்வளோ. இப்போ நம்ம பூ பறிச்சிக்கலாம். எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆகுது. நான் பூ பறித்து உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்குள்ளே வீடியோ கட் ஆனால் தம்ப்லைனில் வைக்கிறேன் மொத்த பூ அறுவடை இவ்வளோன்னு சொல்லிவிட்டு நீங்கள் தம்ப்லைனில் பார்த்துக்கோங்க.
இது உங்கள்கிட்ட காட்டி பறிக்கிறதுக்குள்ளே நான் பறிச்சுட்டே காட்டுறேன். அதுக்குள்ளே கட் ஆயிடுச்சுன்னா இதில் சேவ் பண்ணுறது அதிகமாக ஸ்டோரேஜ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் அப்புறம் கூட பாருங்கள். இதை பறிச்சிக்கலாம் பூ எவ்வளோன்ட்டு நான் தம்ப்லைனில் வைக்கும்போது நீங்கள் பார்த்துக்கோங்க. பூவுக்கே எங்களுக்கு பஞ்சம் இருக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பூவும் பூத்துட்டே இருக்குது நல்லா. எனக்கு ஒரே வருத்தம், அந்த கிளை அவ்வளோ உடஞ்சிச்சு பாருங்கள். அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.